பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. கேஎஸ் கேட்டல் ஃபார்ம் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஒரு Black டைமண்டில் நல்லா சுறுசுறுப்பான கன்றுங்க. ஒரு பால் மயிலை மாடு, ஒரு அதிக கறவைத்திறன் வாய்ந்த மயிலை மாடுங்க, ஒரு செவலக்கால கன்றுங்க, ஒரு பால் மயிலை காளை கன்றுங்க, ஒரு பூச்சிக்காலைக்கு ஏற்ற உகந்த தெளிவான மயிலை கன்று காளைக்கன்று வந்திருக்குதுங்க. ஒரு ஏழு விற்பனை பதிவு வந்திருக்குது. எல்லா பதிவையும் முழுமையாக பாருங்கள். விலை நிலவரம் மற்ற விவரங்கள் எல்லாமே தெளிவாக சொல்லியிருப்பாங்க. முழுமையாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் தொடர்பு கொண்டு கேளுங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒம்பது மாதமான சுழு சுத்தமான கன்றுங்க. நல்ல கண்ணமொழி ஏற்றம் ஏற்றம் தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல் நல்ல முதுகு சட்டத்துலேங்க, நல்ல கருவணியோட பின்மாட்டில் அழகான பின்மாடு, நல்ல தொடை ஏற்றத்துலேங்க, புறமாடு ஏற்றம், வால் சொன்ன உருட்டு வாலில் குவாலிட்டியான கன்று. பூச்சிக்காலைக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த மாதிரியான கன்றுகளை பூச்சிக்காலைக்கு தேர்வு செய்து கண்டிப்பாக வளர்த்தலாமுங்க. ஏன்னா கன்று ரெண்டு கொம்பு ரெண்டும் நேர் கொம்பில் இருக்குதுங்க, சிறுங்கடவுல இருக்குது, குறைப்பழுது கழிப்புச்சொல்லி கிடையாது, கைகால் ஊக்கம் இருக்குது, ரட்டத்து மலை அமைப்புங்க. பின்மாடு ஏற்றத்தில் சரியான பின்மாடு ஒரு ஆனால் எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு மாடுங்க பின்மாடு அப்படிங்கிறது. நல்ல நெட்டு நீளத்தில் வந்து சேரக்கூடிய கன்று. கண்ணுக்கு வயது ஒம்பது மாதம் தான் ஆகுது, சுழி சுத்தமாக இருக்குங்க. பூச்சிக்காலைக்கு தேர்வு செஞ்சு வளர்த்துற அளவு கண்ணு உடம்பு குவாலிட்டியில் கொம்பு தலையிலையும் கண்ணாமூலையிலையும் தெளிவாக இருக்குது, சுழி சுத்தத்துலேயும் தெளிவாக இருக்குதுங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு வயது ஒம்பது மாதம், மற்றபடி கழிப்புச்சுழிகள் குறைப்பழுதுகள் எதுவும் கிடையாதுங்க. நெட்டு நீளத்தில் நல்ல நெட்டு நீளம் இருக்குங்க. குழாம்புல்னாலும் தெளிவான பட்டை குழாம்பு இல்லாமல் சந்த குழாம்பு இல்லாமல் கருப்பட்டி எச்சில் ஊற்றுன மாதிரி தெளிவான குழாம்பு அமைப்பில் இருக்குங்க. பற்கள் எட்டு பற்கள் இருக்கும், விதர்கள் இரண்டு விதர்கள் இருக்குதுங்க. எந்த விதமான கழிப்புகளும் இல்லாமல் ஒரு மயிலக்கன்று நல்லா ஸ்டைலான கன்று வேணும்னு நினைக்கிறவங்க ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் கொண்டு வர முடிஞ்சிருக்குதுங்க. வேணுங்கிறவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நோட்டம் பிடிக்கும். ஒருத்தர் ரேஸில் ஓட்டலாம்னு நினைக்கலாம், ஒருத்தர் வந்து வண்டி காளைக்கு சாதாரணமாக பயன்படுத்தலாம்னு நினைக்கலாம், இல்லை ஜோடி காளையை வளர்த்தலாம்னு நினைக்கலாம். பூச்சிக்கண்ணுக்கு தாராளமாக அந்த கண்ணை வாங்கி வளர்த்தலாம்னு நினைக்கலாம். கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் தெளிவாக இருக்குதுங்க. யாருக்கு எந்த தேவைக்கு பயன்படுதோ, கண்ணு எந்த நோட்டத்தில் உங்களுக்கு படுதுன்னு பார்த்துட்டு விருப்பம் இருக்கிறவங்க ஃபோன் பண்ணி கேட்கலாமுங்க. நேரில் வர்றவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்துக்குங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கும் பெருசாக கழிக்கிற அளவுக்கு எதுவும் இல்லைங்க. கண்ணு நல்லா சிலையாட்டு இருக்கும். எந்த விதமான சுழியில் கழிப்போ இல்லை குறைப்பழுதோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது. நல்லா ஸ்டைலான கன்று, பின்மாடு ஏற்றத்தில் வால் அடக்கத்தில் நல்லா உருட்டு வாலில் வேணும், நல்லா வளர்த்த விரும்புகிறவங்க தேடி தேடிட்டு இருந்தீங்கன்னா எடுத்துக்கலாமுங்க. அதிக அளவில் முதல் மாதிரி காளைக்கன்று நிறைய கொண்டு வர முடியறது இல்லைங்க. கன்றுகள் ரொம்ப டிமாண்ட் ஆயிடுச்சு. இந்த கண்ணெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இந்த உடம்புல இந்த குவாலிட்டியில் கன்றுகள் நம்ம போட்டே வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சந்து ஈக்குமத்து குச்சியும் கூட உள்ளே நுழையாதுங்க, ஒரு ரெண்டு குழாம்புக்கு நடுவில் அந்த மாதிரி சந்து இல்லாமல் தெளிவான குழாம் அமைப்பில் இருக்கக்கூடிய கன்று. பின்மாடு ஏற்ற எல்லா சுத்தமும் இருக்குதுங்க. கொண்டு போய் வளர்த்துறவங்க வளர்த்தலாமுங்க. ஒம்பது மாதமான மயிலக்கன்று, கா காங்கேயம் கன்று, காளைக்கன்றுங்க. விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. விலை அப்படிங்கிறது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. முன்ன பின்ன கண்டிப்பாக அனுசரித்து கொடுத்துடலாம். நேற்று வரைக்கும் பதிவிட்டிருந்தக்கூடிய காளைக்கன்று எல்லாமே விற்பனை ஆயிடுச்சுங்க. கரை மாடுகள் சினை மாடுகள் எல்லாமே விற்பனை ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்திருக்கிறது எல்லாமே புதுசாக வந்திருக்குதுங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க.
பொதுவாக வந்து காலக்கண்ணுகள் அப்படிங்கிறது ஏதோ ஒரு நாலு காலக்கண்ணுகள் வாங்கி கொண்டாந்து போட்டு விற்பனை பதிவு நம்ம செய்கிறது இல்லைங்க. ஒன்றா பூச்சிக்காலைக்கு நல்லா சிறந்த கண்ணாக இருக்கணும், இல்லை எருதாட்டம் ஜல்லிக்கட்டுக்கு நல்லா தெளிவான கண்ணாக இருக்கணும், இல்லை வடவடன் வாடலாக இருந்தாலும் ரேகுலர் ரேஸுக்கு பழக்கிறதுக்கு உண்டான கண்ணாக இருக்கணுங்க. அந்த மாதிரி கன்று தான் கொண்டு வந்து போட்டு விற்பனை செஞ்சிட்ருக்குறோம். வேணுங்கிறவங்க நேரில் வந்து பார்த்து எடுத்தாலும் சரி, அட்வான்ஸ் பண்ணி வர முடியாமல் அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் நூறு சதவீதம் பண்ணி கொடுத்துறோங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவது விற்பனை பதிவாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க. இரண்டாம் மீத்து கிடாரிங்க. பால் மயிலையில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாளாக வந்து பால் மயிலை கிடாரி நம்மளுக்கு கிடைக்கல, இன்றைக்கி கிடச்சிருக்குதுன்னு கொண்டு வந்திருக்கிறோம். நல்லா பயிர் கும்பலைங்க. பால் மயிலையில் நல்லா வெண்மையான நிறத்தில் காங்கேயம் கிடாரி, நல்லா ஒரு எட்டு மாதம் சினையில் எல்லா சுழிகளும் இருத்து இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் பின்மாடு ஏத்தம், திமிழ் கட்டு, கைகள் ஊக்கம், நல்லா குதிரை பொறுப்பான உடம்புலைங்க. நல்லா வெண்மையான நிறத்தில் தேடிட்டு இருக்கிறவங்க கிடாரி தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாமுங்க. முகம் பார்த்திங்கன்னா நல்லா மகாலட்சுமி நிறமான தெளிவான முக முகம் அமைப்பு இருக்குது. கொம்பு ரெண்டும் நல்லா பயிர் கொம்பு இருக்குதுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாம் மீத்து கிடாரி. இன்னும் வந்து இப்போ தான் பல் கடைமுளை பாயிருக்குது. இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மாடு நல்லா நெட்டிலையும் நீளத்துலையும் இன்னும் ஊறி வருங்க. ரொம்ப பெருவெட்டு இல்லைங்க, ஒரு அளவான சைஸாக இருந்தாலும் கிடாரியில் அழகு லட்சணத்தில் தெளிவான கிடாரியாக இருக்குது. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாது, கிளிப்சுழி கிடையாது. காங்கை கன்று போடுறதுக்கு கேரண்டி கொடுக்குறோமுங்க. கன்று போட்ட பிறகு கறவைக்கு கால் அணைக்காமல் கறக்கிறதுக்கும் கேரண்டி கொடுக்குறோம். நல்லா வெண்மையான நிறத்தில் நல்லா உங்களுக்கு மல்லிகைப்பூ வெண்மையாட்ட வீட்டில் கட்டுத்தரையில் கட்டி வச்சுருக்கிறதுக்கு நல்ல மாடை தேடிட்டு இருக்கிறவங்க ஒரு வெளிச்சமான முகத்தில் யார் வேணாலும் பிடிச்சிக்கிற மாதிரியும் நல்லா வாய் கடிசுங்க. தீவனம் அடர் தீவனம் எல்லாமே தெளிவாக எடுத்துக்குது. தவிடு புண்ணாக்கு நீங்கள் எது போட்டிங்கனாலும் நல்லா பட்டையை சாப்பிடக்கூடிய அளவுக்கு வாய் கடிசு நல்லா வாய் கடிசு இருக்குதுங்க. பின்மாடை ஏற்றம், வால் இறக்கம், ஒரு மாடு நின்னாலும் நல்லா நந்த சிலையாட்ட தெளிவான ஒரு பசுமாடு வச்சுருக்குன்னு நினைக்கிறவங்க தேடி தேடிட்டு இருக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. மயிலக்காலைக்கு என்ன சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. காங்கேயம் காளைக்கு காம்புனாலும் பால் வரக்கு நூறு சதவீதம் கேரண்டி கொடுக்குறவங்க. தலையத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை லிட்டர் கறந்துட்டு கன்று போட்டுருந்தாங்க. இருந்தாலும் பக்குவம் நல்ல பக்குவம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. தற்போது சினை நிலவரம் அப்படிங்கிறது எட்டு மாதம் முடிஞ்சுதுங்க. இன்னொரு நாற்பது நாள் ஆகும் கன்று போடுறதுக்கு. நாற்பது நாள் குறையாதுங்க, நாற்பத்தஞ்சு நாளுக்கு மீறாது. அந்த தேதியை சொல்லி தான் நம்ம பார்த்து வாங்கிட்டு வந்திருக்கிறோம். மற்றபடி பிடிச்சிக்கிறதுல யார் வேணாலும் பிடிச்சிக்கிற மாதிரியும் எந்த வித கழிப்பும் இல்லாமல் தேடிட்டு இருக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த ரெண்டாம் நீத்து கிடாரி எட்டு மாதம் சினைங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். மாடு அழகுலையும் லட்சணத்துலையும் நல்ல ஒரு அருமையான மாடுங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய காலக்கண்ணுகளை பாருங்கள். ஒரு நல்ல கறவை மாடு ஒம்பது மாதம் சினையில் இருக்குது, அதையும் பாருங்கள். வீடியோவில் எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் நம்ம மேலே கொடுத்துருக்கிற நம்பரையும் சரி பார்த்து கூப்பிடுங்க. அதே மாதிரி ஃபோன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம தேதியும் வந்து பக்கத்துலேயே கொடுத்துருப்போம். அந்த தேதியை மறக்காமல் பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துல இருக்குதுங்க. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பக்கத்தில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. கரூரில் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் ரோட்டில் பரமத்தி கா பரமத்தி அப்படிங்கிற பக்கத்தில் கிராமத்தில் வச்சு பண்ணிகிட்ருக்கிறோங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு நேரில் எங்கே வரீங்கனாலும் லொக்கேஷன் கொடுத்துட்றோம், வந்து பார்த்துக்குங்க. அதே மாதிரி நீங்கள் ப பேருந்து மூலிமா வர மாதிரி இருந்தாலும் ஃபோன் பண்ணி முன்கூட்டியே சொல்லிட்டு வந்தீங்கன்னா ரெண்டு ஃபோன் நம்பர் நம்ம கொடுத்துட்றோமுங்க. ஒரு ஃபோன் நம்பர் எடுக்கலைன்னா கூட இன்னொரு ஃபோன் நம்பர் கேட்டுக்கலாம். எந்த பேருந்து நிலையம் வரணும் அப்படின்னு தெளிவாக கேட்டு வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு உண்டான வாகன வசதி, ஆட்கள் வசதி எல்லாமே பண்ணி கொடுத்துட்றோம். நேற்று வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லா மாடுகளுமே நேரில் வந்து பார்த்து எடுத்துட்டாங்க. கரூர்லேருந்து நேரம் ரெண்டு மூணு மாடு எடுத்தாங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்திங்கன்னா நேரில் வந்து ஒரு மாடு எடுத்துருக்குறாங்க. காரி மாடு வந்து பார்த்திங்கன்னா உடுமலைப்பேட்டைக்கு சேர்ந்த நண்பர் எடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி நேரில் வந்தும் எடுக்கிறாங்க, வர முடியாமையும் எடுத்துக்கிறாங்க. ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிறவங்க நம்பிக்கையாக வாங்குறதுக்கு தெளிவாக நம்ம சொல்லி கொடுத்ததா சொல்லி கொடுத்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதம் நம்ம கொடுக்குறோமுங்க. வீடியோவில் மூணாவதாக பார்க்குறதுங்க ஒரு பால் மயிலையில் காலக்கண்ணு நேர் கொம்பில் நல்லா ரெட்டத்தமிழ் அமைப்பில் வட வடன்னு இருந்தாலும் கண்ணு சரியான சேட்டை, சரியான சுறுசுறுப்புங்க. உடம்புல கரிதே இல்லையே தவிர மற்றபடி எல்லா திமிரும் எல்லா ஒரு படபடப்பு, சுறுசுறுப்பு, கொண்டித்தனம் எல்லாமே இருக்குது. கண்ணுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மாதம் ஆகுது. லேசான வாடல் பதமாக தவிரங்க மற்றபடி ரொம்ப வடவடன்னு வாடல் கிடையாது. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல பால் மயில கண்ணு, கொம்புதலையும் நல்லா அருமையான கண்ணு, தாடக்குடி குத்தங்கள் கிடையாது. நல்லா வெண்மையான பால் மயிலை, கூறா நிறத்துக்கு சேராமல் கற்கா மயிலுக்கும் சேராமல் நடுத்தரமான பால் மயிலையாக வேணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. இன்னும் பார்த்திங்கன்னா மூக்கணம் குத்தப்படாமல் இருக்குது. கண்ணை விரட்டிட்டோம் அப்படின்னா ரொம்ப கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு ஆடுதுங்க. அதனால் வந்து மிரட்டில் அழுங்காமல் வெடி எடுத்துருக்குறோம். இந்த கண்ணுக்கு எட்டு மாதம் வயதாகுதுங்க. குறைபழுது கழிப்பு சொல்லி கிடையாது. பால் மேலேயே வந்து சேரும். கண்ணுக்கு இன்னும் மூக்கணம் குத்தப்படாமல் இருக்குது. பற்கள் எட்டு பற்கள் இருக்குது. குறைபழுது கழிப்பு சொல்லி கிடையாதுங்க. வால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாட்டை வராட்ட உருண்டை வாலில் இருக்கும். கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இந்த எட்டு மாதமான பால் மேலை காளைக்கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா பத்தொம்பதாயிரத்து ஐநூறுரூவா சொல்லிக்கிறோம். பெருசாக குறைச்சி கொடுக்க முடியாதுங்க. ஏதோ ஒரு ஐநூறுரூவாயில் முன்ன பண்ண பண்ணலாம். ஏன்னா ஒரு சில நண்பர்கள் வந்து டெய்லி வீடியோ பார்க்குறவங்க தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு வாங்குறவங்க கரெக்டாக கேட்டு கரெக்டாக வாங்கிக்கிறாங்க. புதுசாக ஒன்று ரெண்டு கூப்பிட்றீங்க, நம்ம பத்தொம்பதாயிரம் விலை போட்டிருந்தா பன்னெண்டு ரூபாய்க்கு ஆகுமான்னு கேட்குறீங்க. அந்த மாதிரி நம்ம அவ்வளோ விலையை சேர்த்தி போட்டு அவ்வளோ விலையை குறைச்சி கொடுக்குறதில்ல. தரமாக போட்டிருக்கிறோம், தரமாக எல்லோரும் வாங்குற அளவுக்கு விலை போட்டிருக்கிறோங்க. டெய்லியும் விற்பனை பதிவு போடுறோம். டெய்லியும் மாடுகள் கன்றுகள் விற்பனை பண்ணிகிட்ருக்குறோம். அதையெல்லாம் அனுசரித்து தான் வந்து பார்த்திங்கன்னா விலை போட்டிருக்கிறோம். அதே மாதிரி எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுத்துட்றோமுங்க. வாடகையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடத்துல உங்கள் இடத்துக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் வரும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா டு ரெண்டாயிரத்தி எழுநூறுவா கொடுத்தீங்கன்னா போதும். அந்த அடிப்படையில் தான் பண்ணி கொடுக்குறோம். ஒரு பத்து ரூபா வரும்னா ஒரு அஞ்சு ரூபா டு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா ஆறாயிரம் ரூபாய்க்கு உள்ளதாக வருங்க. பாதி வாடகை வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நம்ம குறைச்சி கொடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க சரியான கொண்டித்தனமாகவும் இருக்கக்கூடிய கன்று, ஜெட் பிளாக்காக வரக்கூடிய கன்று, காரி கன்று, காளை கன்றுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். கன்று வந்து வாடல் தரத்தில் இருக்குங்க. படபடப்பு நல்ல ஃபோர்ஸு, கொண்டித்தனம் எல்லாமே இருக்குதுங்க. இது முன்னும் மூக்கணம் குத்தப்படாமல் இருக்குது. சாதுவாகவும் இருக்கும். மிரட்டினோம்னா கண்டபடி காடும். இந்த மாதிரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தேடிட்டு இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். கண்ணுக்கு வயது ஒரு எட்டு மாதம். வாய் கடுசு நல்லா இருக்குதுங்க. நல்லா ஜெட் பிளாக்காக வரும். இன்னும் பால் முடியல கழிஞ்சு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நேரத்தில் நல்ல ஜெட் பிளாக்காக வருங்க. சுழி சுத்தமான கன்று, காங்கேயம் கன்று, காராங்கால கன்றுங்க. வயது ஒரு எட்டு மாதம் ஆகுது. நல்ல திமிழ் அமைப்பு. வாடலாக இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா நல்லா திமிழ் ரெண்டு ரெட்டை திமிழ் நல்லா தெளிவாக தெரியும். கன்று நல்லா சைனிங் ஆகி தீவனம் தின்று பண்ண வேண்டிய பக்குவம் நம்ம பண்ணணும்னா கன்று நல்லா கரு கருன்னு நல்ல ஜெட் பிளாக்கான மேனியில் வருங்க. திமிழ் வந்து பார்த்திங்கன்னா தனியாக கோபுர திமிழாட்டம் நல்லா தெளிவாக தெரிகிற அளவுக்கு திமிழ் அமைப்பு இருக்குது. ஒரு சில கன்றுகளுக்கு வாடலாக இருந்தால் திமிழே தெரியாதுங்க. இந்த கன்று இவ்வளோ வாடலாக இருந்தாலும் நல்லா திமிழ் வந்து சேஃபாக நல்லா தெரியுது. ஒரு சேப்லெஸ் எல்லாம் நல்லா சேஃபாக இருக்குங்க. சே ஒரு அமைப்பாக இருக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க. விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். கன்று வட வடந்தான் இருக்கும். கொண்டு போய் பக்குவமாக வளர்த்துனீங்கன்னா நல்லா தெளிவான கன்னாக வருங்க. மற்றபடி சொல்கிறதுக்கு பெருசாக அதில் குறைப்பழுது கழிப்பு சுழி அந்த மாதிரி அடிவேறு தொங்கல் அதில் எதுவும் கிடையாது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க. நல்லா சாட்டை வராட்டம் நெட்டு நீளத்தில் நல்ல கன்னாக இருக்குங்க. விற்பனை விலை இருபத்தி நாலாயிரம் ரூபாய். ஃபோட்டோ வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கங்க. கன்று நல்லா மேப்பேறி மேனியாகி வரும்போது பார்க்குறதுக்கு நல்லா தெளிவாக இருக்கும். கைகால் ஊக்கம், குழாம் அமைப்பு எல்லாமே தெளிவாக இருக்கும். இதுக்கு அடுத்து வரக்கூடிய மாடுகள் கன்றுகளையும் பாருங்கள். இந்த மாதிரி கன்றுகள்லாம் நம்ம வாங்கிட்டு போயிங்க இதுலேருந்து முன்னேற்றி நம்ம கொண்டு வந்தோம்னா தான் நல்ல மாடு உருவாகும். ஏன்னா ஒரு சிலர் வந்து நல்ல முறையாக வாங்கிட்டு போகிறாங்க, ஒன்றுக்காக பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி கன்றுகளை வடவடன்னு வாங்கிட்டு போகிறாங்க, நல்ல முறையாக மேய்ச்சி நம்மகிட்டயே கொண்டாந்து கொடுக்குறாங்க. நம்மளும் வாங்கி விற்பனை செய்கிறோம். அந்தளவுக்கு நல்லா வளர்த்தக்கூடிய ஆளுகள் இருக்குது. காளைக்கன்று வளர்த்துறதை பொறுத்தளவுக்கு ஒரு கலை. அந்த கலை தெரிஞ்சவங்க வாங்கி வளர்த்துனீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏதோ மேவு இருக்குது கொண்டு போய் கட்டிட்டு எதுவும் போடாமல் சாயங்காலம் ரெண்டு வைக்கோலை போட்டு போட்டு பச்சை தண்ணி காமிச்சிருந்தீங்கன்னா கன்று தேராது. ஏன்னா ஆசைப்பட்டு வாங்கிட்டு பின்னாடி எல்லாத்துக்குமே வந்து பணத்தை வந்து சேர்த்து விற்கணும் அப்படின்னு தான் நினைப்போம். அந்த சேர்த்து விற்கிறதுக்கு உண்டான மதிப்பு நம்ம தான் உருவாக்கணுமே தவிர பருத்தி கொட்டை புண்ணாக்கு இதெல்லாம் வாங்கி மேய்ச்சி வச்சிங்கன்னா தான் நல்லா பின்னாடி மாடு நல்லாயிருக்கும், நல்ல விலையும் கிடைக்குங்க. இன்னும் ரெண்டு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கண்ணபுரம் தேர் திருவிழா வருது. நிறைய நண்பர்கள் நம்மளோட வாங்கினவங்க அங்கேயே கொண்டாந்து விற்றுட்டு போவாங்க, நம்மளும் விற்று கொடுப்போம். நல்ல மாடு நல்லா வச்சுருந்தாங்கன்னா நாமளே வாங்கி மறுபடியும் மறுபு விற்பனை செய்வோங்க. அந்த மாதிரி நிறையா கொண்டு வருவாங்க. ஆனால் வாங்கிட்டு போனவங்கள ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தையாயிரூவாய்க்கு வாங்கிட்டு போயிருப்பாங்க போன வருஷம். இந்த வருஷம் பார்த்திங்கன்னா அந்த கண்ணில் பாதி கன்று இருக்காது. அந்தளவுக்கு பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. அதனால் நல்ல முறையாக வாங்கி வளர்த்துனீங்கன்னா காளைக்கன்றுகள், கிடாரி கன்றுகள், மாடுகள் எதுவாக இருந்தாலும் பொதுவாக கால்நடையில் பொறுத்தளவுக்கு நல்ல விலை பின்னாடி கிடைக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வளர்த்தணுங்க. அதே மாதிரி நிறைய மாடுகள் வந்து சினை பிடிக்காதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு இந்த மினரல் மிக்சர் பவுடர் அப்படிங்கிறது ஒரு ஒரு கிலோ பாக்கெட்டை வாங்கி டெய்லியும் ஒரு டீஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா அது கொடுக்கக்கூடிய தவிட்டில் போட்டுட்டு வந்துட்டு இருந்தோம்னா கண்டிப்பாக சினை பிடிக்கிற தன்மை கண்டிப்பாக வருங்க. வீடியோவில் அதை பற்றி ஏதாவது சந்தேகமாக இருந்தாலும் கூட ஃபோன் பண்ணி கேளுங்க, நம்ம கண்டிப்பாக சொல்கிறோம். வீடியோவில் பார்க்குறது செவலை கன்று, காளைக்கன்று, ஒரு பத்து மாத கன்று, சுழி சுத்தமாக இருக்குங்க. நல்லா ரெட்டத்தமிழ் அமைப்பு இருக்குது. பின்மாடு ஏன் வால் சொன்னால் உருட்டு வாலில் கைகால் ஊக்கத்தில் தொப்புல இறக்கம் இல்லாமல் தாடையாக இருந்த அடையில் நெட்டு நீளத்தில் நல்லா நந்த சிலையாட்டு இருக்கக்கூடிய கன்று, செவலை கன்று, காலக்கன்று. கொண்டித்தனம் நல்ல கொண்டித்தனமாக இருக்குதுங்க. கைப்பழக்கத்துலேயும் நல்ல கைப்பழக்கமாக இருக்குது. நல்லா நைஸ் குவாலிட்டியில் செவலை கன்று, குறைபடுது கழிப்பு சுழி இல்லாமல், சுழி சுத்தமாக, அடிவேறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், நல்ல சைனிங்கில் கலர் குவாலிட்டியில் வேணும்னு நினைக்கிறவங்க கண்ணை தேர்வு செஞ்சு எடுக்கலாமுங்க. கொம்பு ரெண்டும் நேர் கொம்பாக வரும். மற்றபடி கழிப்புகள் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. ஃபோர்ஸு பட உடம்பு நல்லா இருக்குது. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வெதர்கள் ரெண்டு வெதர்கள் தெளிவாக இருக்குது. கண்ணு கலர் குவாலிட்டியில் இருக்குதுங்க. டார்க் செவலை கிடையாது. நல்லா சந்தன கலரில் ஒரு செவலை. காயடிச்சு காது வாட்டினோம்னா இந்த தாடையில் இன்னும் வத்தி வரும்போது சூப்பராக இருக்குங்க. வீடியோ பதிவு போடுறோங்க. டெய்லியும் ஒரு அஞ்சுலேருந்து எட்டு விற்பனை பதிவு போடுறோம். குறைஞ்சதில் அஞ்சு விற்பனை பதிவுகள் போடுறோம். எல்லா ஊர்களுக்கும் தாராளமாக ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க நம்ம பதிவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு ஃபோட்டோ வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கிங்க. ஒரு பத்து மாதமான செவலை கன்று, காலக்கன்று, நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய கன்று. விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. விலை முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். இதுதான் ரேட் அப்படிங்கிறது கிடையாது. டெய்லி வரக்கூடிய பதிவில் உங்களுக்கு மொபைல் ஃபோனுக்கு உடனுக்குடன் வரணும், நம்ம போட்டதையும் வந்து நீங்கள் பதிவு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி போடக்கூடிய பதிவில் முழுமையாக பாருங்கள். இல்லை பழைய பதிவுகள் எதுவாக இருந்தாலும் வீடியோ ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அந்த வீடியோக்குள்ளே போய் அந்த வீடியோ ஆன் பண்ணி ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வந்தீங்கன்னா அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் வந்து நீங்கள் யூடியூப் ஆன் பண்ணதையுமே டக்குன்னு முன்னாடி வந்து நிற்கும். ஒரு சிலர் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம நாளைக்கு போடக்கூடிய பதிவுகள் லேட்டாக உங்களுக்கு வருங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது நம்ம சேனல் உள்ளே போய் வீடியோ வந்து ஏதோ ஒரு வீடியோ ஆன் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நம்ம அடுத்த செகண்ட் போட்டாலும் வருங்க. அடுத்த அடுத்த நாள் போட்டாலும் உங்களுக்கு யூடியூப் ஆன் பண்ணதையுமே வீடியோ வந்து முன்னாடி நிற்கும். நீங்கள் ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாமுங்க. வீடியோவில் பார்க்குற மாடு மயில மாடு, ஒரு நாளி தான மாடுங்க. மடிகாம்பு சுத்தத்தில் கறவைத்திறனில் நல்ல ஒரு பெரிய மாடு, மயில மாடு. ரொம்ப பெரிய மாடு இல்லைனாலும் ரொம்ப சின்ன மாடு இல்லைனாலும் ஒரு முக்காத்தரமான மாடுங்க. பால் கறவைக்கு கால் அணைக்காமல் எந்த தீவனம் போட்டாலும் கழிக்காமல் ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிற மாதிரி நல்ல ஒரு காவடி கொம்பு அமைப்பிலைங்க. பழைய மாடு, பழைய வர்க்க மாடு, காங்கை மாடு, மயில மாடு. நல்ல இடக்கணமான மாடுங்க. பின்மடி நல்ல மடியாக இருக்கும். கன்று போட்டதுன்னா கறவைக்கு கால் அணைக்காமல் கறக்கிறதுக்கும் காங்கை கன்று போடுறதுக்கும் பால் கறவைக்கு கேரண்டி நம்ம கொடுக்குறோங்க. இந்த மாடுகளை பொறுத்தளவுக்கு எந்த மாதிரி பராமரிக்கிறோமோ அந்த மாதிரியெல்லாம் வந்து கறக்குங்க. மாடு நாலு தஞ்சி இருக்குங்க. மடிகாம்பு சுத்தம் இருக்கும். புதுசாக பால் கறந்து பழகிறவங்களுக்கு நல்லா ஏற்ற மாடுங்க. பால் கறவையும் வந்து பார்த்திங்கன்னா மடி இருக்கிற அளவுக்கு தாராளமாக பால் கறக்குமுங்க. காலை அணைக்க வேண்டியதில்லை. இந்த வீடியோவில் எந்த அளவுக்கு குணமாக நிற்கிதோ அதே மாதிரி கன்று போட்டால் நீங்கள் கன்றுக்குட்டியை விட்டு முன்னாடி கட்டி கட்டிட்டிங்கன்னா பால் கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. ஸ்டூல் போட்டு கறக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக கறந்துக்கலாமுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா மயில மாடு, காங்கை மாட்டில் நல்ல தரமான மாடுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. பல் வந்து சேர்ந்துருக்குங்க. பல் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும். இருந்தாலும் மாடுன்னு ஒரு ஏழு டீத்து போடுற அளவுக்கு நல்லா தரம் இருக்குது, முறுக்கம் இருக்குதுங்க. வயசு அப்படிங்கிறது ஈத்து அப்படிங்கிறது வந்து ஒரு நம்பரை தான் தவிர பெரிய வயசு முதிர்வு கிடையாது.
நாலு அஞ்சு அப்படிங்கிறதுலாம் காங்கேய மாட்டில் நல்லா கரெக்டான ஏஜுங்க. மறுபடியும் ஒரு ஏழு எட்டுக்கு வைக்கிற அளவுக்கு மாடு நல்லா குவாலிட்டி இருக்குது. வாய் கடைசி இருக்கும். பழைய வர்க்கமான மாடு. விற்பனை விலை நிலையம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேளுங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். நம்ம எல்லா பதிவுலையுமே விலை நிலவரத்தை போடாமல் கண்டிப்பாக போடுறது கிடையாது. அதே மாதிரி ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் எல்லாத்துக்கும் தனிப்பட்ட முறையில் அனுப்பிச்சி கொடுத்துட்றோங்க. நேரில் வந்து வாங்க விருப்பம் இருக்கிறவங்களுக்கு நேரில் வந்துருங்க அப்படிங்கிறத தெளிவாக நம்ம சொல்கிறோம். எந்த பதி இந்த பதிவில் எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் மேலே கொடுத்துருக்கிற நம்பரை சரியாக பார்த்து அதுக்கு பக்கத்தில் என்ன தேதி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு கூப்பிடுங்க. டெய்லியும் விற்பனை பதிவுகளை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. நம்ம போடக்கூடிய மாடுகளில் அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல குணமான மாடுகள் நூறு சதவீதம் வாங்கிட்டு வந்து போடுறோங்க. சினை மாடுகளே வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் நம்ம போடுறதில்ல. தெரிஞ்ச மாடு நம்ம போன இதில் கொடுத்த மாடு வந்தது அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் மட்டும் தெரிஞ்ச இடத்துல கறவைக்கு கற கறந்துட்டு இருந்தால் மட்டும்தான் அந்த மா வீடியோ போடுறோம். சினை மாடுகளை கொடுத்துட்டு மறுபடியும் கன்று போட்டு அதை நான் உங்களுக்கு மாடு உங்களுக்கு ஏதாவது குறை இருந்து திருப்பி அதை மாற்றி கொடுத்துட்டு நம்ம மாற்றி கொடுக்குற மாடு உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையை நம்ம உருவாக்கிறது கிடையாது. இந்த மாதிரி மாடுகள்லாம் கொடுத்தா எந்த தொந்தரவும் வராதுன்னு நூறு சதவீதம் தெரிஞ்சால் மட்டும் மாடு கொடுக்குறோமுங்க. அதையும் தாண்டி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல் இருந்ததுனால் நீங்கள் மாடு மாற்றி வாங்க விருப்பம் இல்லைன்னா நம்ம கொடுக்கக்கூடிய ப நீங்கள் கொடுத்த பணத்தை தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. அந்த மாதிரி தான் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்குறதுனால ரெண்டு நேரம் கறந்து பார்த்து வாங்கிக்கலாம். வர முடியாத நண்பர்கள் ஃபோ வீடியோ கால் மூலிமா கறந்து பார்த்து வாங்கிக்கிறனாலும் வாங்கிக்கோங்க. இல்லை ரெண்டு நேரம் மூணு நேரம் கறந்து வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்ப சொன்னீங்கனாலும் வெளியூர் வெளி மாவட்ட நண்பர்கள் எல்லாத்துக்குமே அந்த மாதிரி தான் பண்ணி கொடுக்குறோம். டெய்லியும் விற்பனை பதிவை பாருங்கள். நல்ல நல்ல மாடுகள் கொண்டு வரோம். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பார்க்கும்போது பக்கத்தில் இருக்கிற லைக் பட்டனை ஒரு லைக் பண்ணிடுங்க. அப்போ தான் எல்லாத்துக்கும் சீக்கிரமாக போய் சேர்றதுக்கு உண்டான சப்போர்ட் எங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறோங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள்.